மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறும் ஏழுமான வார்த்தைகள். இன்று நான் உனக்கு கட்டளை இடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. நக்கன்பானவர்களை, இன்றைய அனுதின தேவ மன்னாவினுடைய தலைப்பு வேதத்தை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதியுங்கள். என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, நீங்கள் கற்றுக்கொண்ட, நீங்கள் உங்கள் அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாயும் இருக்கிற வசனத்தை நீங்கள் சாந்தமாய் ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா? உங்கள் இருதயத்திலே ஆழ பதிய வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி பதிய வைத்துக் கொண்ட, நீங்கள் கற்றறிந்து கொண்ட அந்த வேத வார்த்தைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு, வளர்ந்து வருகிற உங்கள் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, அவர்கள் உட்கார்ந்திருக்கிற போதும், எழுந்திருக்கிற போதும், நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும் நீ அவைகளை குறித்தே பேசு என்று எழுதப்பட்டிருக்கிறது. வீண் வார்த்தைகளை உலகத்திற்கு ஒத்த வார்த்தைகளை, லௌகீக வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு போதிக்காமல் பிள்ளைகளுக்கு வேதத்தின் ஆழங்களை, வேதத்தின் ரகசியங்களை, வேதத்திலே காணப்படுகிற சிறு கதைகளை கருத்தாய் போதித்து அவர்களை உருவாக்குங்கள்.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞான பாலின் மேலே வாஞ்சையாயிருங்கள். நீங்கள் வாஞ்சையாய் இருப்பது மட்டுமல்ல, பிள்ளைகளும் இந்த வார்த்தையின் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்படும்படி அவர்களை நீங்கள் பயிற்றுவியுங்கள். அவர்களுக்கு நீங்கள் போதியுங்கள். அவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் அவைகளை விட்டு விலகாமல் இருப்பார்கள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல வளருவார்கள். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றெல்லாம் வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம் அல்லவா? பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல வளருவதற்கு நாம் தான் அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நாம் தான் பிள்ளைகளுக்கு கருத்தாய் வேத காரியங்களை போதித்து அவர்கள் அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்கும்படி நாம் உதவ வேண்டும். அப்படி உதவும் என்றால், அப்படி செய்வோம் என்றால் பிள்ளைகள் நிச்சயம் நாம் நினைக்கிறதற்கும் எண்ணுகிறதற்கும் மேலாய் வளருவார்கள். வார்த்தையில் நிலைத்திருப்பார்கள். கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். நாம் ஆச்சரியப்படும் அளவிற்கு, வியக்கும் அளவிற்கு அவளுடைய உயர்வு காணப்படும், அவளுடைய வளர்ச்சி காணப்படும். உலகத்து பிள்ளைகளை காட்டிலும் அவர்கள் மேலாயிருப்பார்கள். உலகத்து பிள்ளைகளை காட்டிலும் அவர்கள் அதிக அதிகம் தேறினவர்களாயிருப்பார்கள். எனவே இந்த காரியத்திலே நீங்கள் சிந்தை உள்ளவர்களாயிருங்கள். பிள்ளைகளை வேறு பக்கமாய் திருப்பாமல் வேதத்திலே அவர்களை பிரியமாயிருக்க பண்ணுங்கள். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படியாக நாங்கள் கற்றறிந்த வார்த்தைகளை, நாங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை, ஏற்றுக்கொண்ட வார்த்தைகளை எங்கள் பிள்ளைகளுக்கும் கருத்தாய் அதை போதித்து எப்போதும் அவைகளை குறித்தே பேசி அவைகளிலே சிந்தை உள்ளவர்களாக, அவைகளிலே அதிக விருப்பம் கொண்டவர்களாக அவர்களை நாங்கள் மாற்றவும், அதன் நிமித்தமாக பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல வளரவும் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கவும் உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. நினைப்பதற்கு எண்ணுவதற்கு மேலாய் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகூலமான துணையாய் இருக்க வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.